அண்ணாமலை பாஜக மாநில தலைவர் பதவியிலிருந்து தொடராமல் போன பிறகு அவரை பாஜகவின் டெல்லி தலைமை கை கழுவி விட்டதாக அரசியல் விமர்சகர்கள் பலர் கருத்து கூறி வந்த நிலையில், கடந்த 8ஆம் தேதி அமித்ஷா தலைமையில் மதுரை ஒத்தக்கடையில் நடைபெற்ற பாஜக நிர்வாகிகள் கூட்டத்தில் அண்ணாமலையை தனது இருக்கைக்கு அருகில் அமர வைத்து அமித்ஷா அந்த வாய் வாடகைக்காரர்களுக்கு பதிலடி தந்தார். அதேபோல் கூட்ட அரங்கிற்குள் அண்ணாமலை வரும்போது அமர்ந்திருந்த கூட்டம் செய்த ஆரவாரமும், ஒவ்வொரு முறையும் அண்ணாமலை என்ற பெயரை பிற தலைவர்களும் அமித்ஷாவும் உச்சரிக்கும் போது எழுந்த கரகோஷமும் இன்று வரை சமூக வலைதளங்களிலும் அரசியல் வட்டாரத்திலும் பேசு பொருளாகி உள்ளது. அண்ணாமலை ஒரு தவிர்க்க முடியாத அரசியல் ஆளுமை. அவர் அரசியல் வேண்டாம் என்று ஒதுங்கி நின்றாலும் அவரை சுற்றியே தமிழக அரசியல் இயங்கும். அதன் வெளிப்பாடாகவே மதுரை கூட்டத்தில் அவருக்கு கிடைத்த அமோக வரவேற்பு இதை பறைசாற்றுகிறது. அமித்ஷா தனது உரையில் அண்ணாமலை என குறிப்பிடும் போது எழுந்த கோஷத்தை பார்த்து அமித்ஷா பெருமையுடன் சிரித்ததையும் நாம் பார்த்தோம்.
मेरे साथ मंच पर उपस्थित तमिलनाडु भारतीय जनता पार्टी के प्रदेश अध्यक्ष श्री नयनार नागेंद्र जी, जिन्होंने बहुत अच्छे तरीके से पार्टी को आगे बढ़ाया, ऐसे हमारे पूर्व अध्यक्ष के अन्नामलाई जी, मोदी जी की।
ஆகையால் டெல்லியின் முழு ஆதரவுடன் இன்று அண்ணாமலை இருக்கிறார் என்பதற்கு இதுவும் ஒரு சாட்சி என அண்ணாமலை ஆதரவாளர்கள் கருத்து கூறி வருகின்றனர். இது இப்படி இருக்க 2026 சட்டமன்ற தேர்தலில் ஆளும் திமுகவிற்கு எதிராக அதிமுக, பாஜக உள்ளிட்ட கட்சிகள் வலுவான கூட்டணியை உருவாக்கி வருகின்றது. திமுக ஆட்சிக்கு எதிராக தற்போது தமிழக மக்கள் மத்தியில் அதிகப்படியான அதிருப்தி நிலவி வருகிறது. அதை அதிமுக பாஜக கூட்டணி சரியாக பயன்படுத்தி எதிர்வரும் தேர்தலில் வெற்றி பெற வாய்ப்பு அதிகம் என்ற கருத்து தமிழக அரசியல் வட்டாரத்தில் நிலவி வருகிறது. இந்த சூழலில் இன்னொரு தகவல் ஒன்று ஒட்டுமொத்தமாக தமிழக அரசியலையே அதிர வைத்துள்ளது. அதாவது, தமிழகம் வந்துவிட்டு டெல்லி திரும்பிய அமித்ஷா பாஜக சீனியர் தலைவர்களிடம் தமிழக அரசியல் குறித்து ஆழமாக பேசியிருக்கிறார். மேலும் அடுத்த மாதத்தில் இருந்து மத்திய அமைச்சர்கள் அடிக்கடி தமிழகத்திற்கு செல்ல வேண்டும், தேர்தலுக்கான பிரச்சாரத்தை விரைவாக தொடங்க வேண்டும் என குறிப்பிட்ட சில தலைவர்களுக்கு உத்தரவும் பிறப்பித்துள்ளார். முக்கியமாக அதிமுக பாஜக கூட்டணி 234 தொகுதிகளில் 168 தொகுதிகளை வெல்லும் என அமித்ஷா உறுதியாக சக அமைச்சர்களிடம் பேசியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதை பிரதமரிடமும் அவர் சொல்லியிருப்பதாகவும் தகவல் கசிகிறது. அமித்ஷா எவ்வளவு பெரிய தேர்தல் வியூக வகுப்பாளர், சாணக்கியர் என்பது அனைவருக்கும் தெரியும். அவர் ஒரு விவகாரத்தை கையில் எடுத்தால் முழுவதுமாக முடித்துவிட்டுதான் அடுத்த வேலையை பார்ப்பார். அப்படிப்பட்ட ஒருவர் தமிழகத்திற்கு நீண்ட காலமாக அடிக்கடி விசிட் செய்கிறார். மேலும் அவர் பிரதமரிடம் பாஜக அதிமுக கூட்டணி 2026 சட்டமன்ற தேர்தலில் 168 தொகுதிகளை வெல்லும் என அவர் கூறியிருப்பதாக சொல்லியிருக்கும் இந்த தகவல் கூட நம்பகத்தன்மை வாய்ந்ததாக இருக்கிறது. அமித்ஷா புள்ளி விவரங்கள், சர்வேக்கள் அடிப்படையில்தான் இப்படி நம்பிக்கையாக சொல்ல முடியும் என்று நாம் உறுதியாக கூறலாம் என அரசியல் விமர்சகர்கள் கருத்து கூறி வருகின்றனர்.